வாத்து மட்டும் வறுவல் பண்ணலாம். பட்டை கிராம்பு பவுடர் பண்ணிக்கலாம். பருப்பு பட்டை சோம்பு எல்லாம் ஒரு கூணு. இது நுணுக்கு பாப்பா,
ஆ
அதனால நுணுக்கு பொட்டு பொட்டுன்னு போடு, அப்போ தான் நுணுங்கும். ஆ அப்படி, ஆ அப்படி ரெண்டு வீடு போட்டீங்கன்னா நல்லா நுணுங்கிக்கும்.
அப்படியாயா?
இந்த அப்படி லேசாக இந்த பூண்டை ரெண்டு தட்டு தட்டு தட்டி அதுலேயும் அள்ளி வை, இதுலேயும் அள்ளி வை. அதை ரெண்டு தட்டு தட்டி
ஆ சரி,
ஒன்றா ரெண்டா.
போதுமாயா?
ஆ போதும் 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 போதும். மூணு கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, முக்கால் கப்பு வெங்காயம், போதுமான பெருங்காயத்தூள், பட்டைக்கிராம்பு பூண்டு எல்லாம் இடித்து வச்ச பொடி. அந்த மொட்டை உடச்சி எடுத்துக்கண்ணே.
ஆ சரியாயா.
பச்சை மிளகாய் நாலு நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் நாலு மொட்டைக்கு நாலு மிளகாய், மூணு கொத்து கருப்பாந்தழை, அரை கூணு மஞ்சள், உடச்சி வச்ச மொட்டு தான் ஊற்றுறேன். வாத்து முட்டை சாப்பிட்டா நம்ம நம்ம நல்லது. நிறையா பேர் கவிச்சி அடிக்குதுன்னு சேர்த்திக்கிறது இல்லை. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, கவிச்சி வராது, அவ்வளோ ருசியாக இருக்கு. இதுக்கு போதுமான உப்பு. இதா தேங்காய் பூ கா கப்பு, இதா போதுமான கொத்தமல்லி கொத்தமல்லி கீரை இந்த மாதிரி அரைக்கலாம். ம் வாத்து முட்டை பொரியல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த சாமியே இந்தா. ம் புடி. ம் புடி.
நீ சாப்பிடாயா?
ஆ நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிடு.
சூப்பராக இருக்குதாயா?
எப்படி கிடைக்குது? எப்படி இருக்குது? சூ ஆ சூப்பராக இருக்குதா? நான் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ம் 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 வாத்து முட்டை கவுச்சி அடிக்குதுங்கிறீங்க. இந்த மொட்டை பாரு கவுச்சி அடிக்கல. இந்த மாதிரி வறுத்தா கவுச்சி வராது. சூப்பராக இருக்குது.